ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு வருவாய்த்துறையில் அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பை பற்றின அறிவிப்பை தான் பார்க்க போகிறோம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம், எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளோ எவ்வளோ போஸ்டிங்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அலுவலக உதவியாளர் அப்படிங்கும்போது அலுவலக உதவியாளருக்கான வேலைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன இருக்கும், எவ்வளோ சேலரி, எஜுகேஷன்ஸ் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து இதற்கு என்ன, எப்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அலுவலக உதவியாளர் பணிக்கு அப்ளை பண்ணலாம், எந்தெந்த மாவட்டங்களில் முக்கியமாக எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இது போன்ற கவர்மெண்ட் அப்டேட் அண்டு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு சம்மந்தமான அனைத்து தகவலும் உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு BDO office, அதாவது தாலுகா ஆஃபீஸ், வருவாய்த்துறை ஆஃபீஸ், இந்த மாதிரியான நிறைய அலுவலகங்கள், அரசு அலுவலகங்களில் அலுவலக உதவியாளர்களுக்கான காலி பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் இருந்த இந்த வருவாய்த்துறையில் அலுவலக உதவியாளர் காலி பணியிடம். இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 8th standard முடிச்சிருந்தாலே போதும், தாராளமாக இதற்கு அப்ளை பண்ணலாம். இதற்கு எந்த விதமான தேர்வும் இல்லை அப்படின்றத அவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்வுன்னு எதுவுமே கிடையாது, டைரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்வியூ தான். ஸோ தமிழ்நாட்டில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் கடந்த 3 ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் இருந்தது. ஸோ அதற்கான ஒரு அப்டேட், அந்த 3 ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் இருந்தது. மாவட்ட ஆட்சியரும் பொது பிரிவு நேர்முக உதவியாளர் மூலம் இப்பணியிடங்களை நிரப்பிக்கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டும் தற்போது வரை இப்பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. இந்நிலையில் இன்னும் வரும் காலதாமதமின்றி அனைத்து மாவட்டங்களும் 3 ஆண்டுகளுக்கு கீழ் அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்கள் உடனே நிரப்பப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சிஸ், என்ன மாதிரியான போஸ்டிங்ஸ் எல்லாம் வந்து இருக்குது, முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஸோ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னாலே ஏதாவது ஒரு முன்னுரிமை இருந்தது அப்படின்னா ஈஸியாக வேலை கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. ஸோ யார் யாருக்கெல்லாம் என்ன மாதிரியான முன்னுரிமைகள் கொடுக்குறாங்க, இந்த வேலையை பொறுத்த அளவில் உங்களுக்கு ஸ்டார்டிங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அப்படின்னா ஒரு 20,000 25,000 வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி சேலரியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் லீவு அந்த மாதிரி நிறைய சலுகைகள் கவர்மெண்ட் வேலையை பொறுத்தளவில் இருக்குது. ஸோ இந்த வேலையை பொறுத்தளவில் உங்களுக்கு எக்ஸாம்ஸ் அப்படின்றது பெருசாக கிடையாது அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்கள் ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகம் அல்லது கல்வி வாரியத்தில் 8th, 10th, 12th பட்டப்படிப்பு படித்தவங்க, ITI டிப்ளமோ, அப்புறம் பிடெக் என்ன படிச்சிருந்தாலுமே வந்து தாராளமாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு நீங்கள் எங்கே போய் செக் பண்ணணும், எப்படி செக் பண்ணுறது, உங்களுடைய மாவட்டத்தில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு போட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து எங்கே போய் செக் பண்ணுறது, எங்கே அப்ளிகேஷன்ஸ் போடுறது அப்படின்னா அந்தந்த மாவட்டத்துடைய தாலுகா அலுவலகத்தில் இந்த அறிவிப்பை பார்க்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய மாவட்டத்தில் உங்களுடைய தாலுகா ஆஃபீஸில் இதற்கான வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்களா அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். இதற்கான ஏஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடிப்படையாக 18 வயசுலேருந்து 56 வயசு வரை அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 18 வயசு முடிச்சிருந்தாலே போதும், தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது வந்து திருவள்ளூர் தாலுகாக்களுக்கான காலி பணியிடங்கள். ஸோ கிராம உதவியாளர்னால் 5ஆம் வகுப்பு, அதே மாதிரி தான் கிராம உதவியாளர் 5வது வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். 5 அதாவது 5th standard minimum வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5th standard. நீங்கள் 8th, 10th, 12th, degree, diploma 2 degree முடித்தவங்க, இல்லை ஐடிஐ முடித்தவங்க, என்ன முடிச்சிருந்தாலுமே நீங்கள் தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். அந்தந்த மாவட்டத்தை அந்தந்த கிராமத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்றதையுமே தமிழக அரசு தெரிஞ்சிருக்காங்க. ஸோ உங்களுடைய மாவட்டத்தில் வேக்கன்சிஸ் இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, உங்களுடைய தாலுகாவில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஊதிய தொகை, அதாவது உங்களுடைய சேலரியை பொறுத்தளவில் 16,600 முதல் 50,000 வரை இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. குறைஞ்சது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து பார்த்திங்கன்னா 20,000 உங்களுக்கு சேலரியாக கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதற்கு எப்படி வந்து தேர்வு செய்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு எழுத்து தேர்வு கிடையாது. ஸோ நேரடி நேர்காணல் மற்றும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சான்றிதழ் சரிபார்ப்பு மூலமாக இந்த வேலைக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ இதற்கான அதிகாரப்பூர்வ வெப்சைட் எதில் வந்து செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா www.tngovernment.in போட்டு உங்களுடைய டிஸ்ட்ரிக் என்ன, உங்களுடைய டிஸ்ட்ரிக் பேரை போட்டு செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சிஸ் இருக்குதா இல்லையா, உங்களோட மாவட்டத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, எந்தெந்த தாலுகாக்களில் என்ன மாதிரியான போஸ்டிங்ஸ் எல்லாம் வந்து காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு மாவட்டங்களுக்குமே இன்னும் வரும் அந்த டிசம்பரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக காலி பணியிடங்கள் வந்து அறிவிக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இது போன்ற கவர்மெண்ட் அப்டேட், கவர்மெண்ட் ஜாப்ஸ் உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்டாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.